வினோத நிகழ்ச்சி அப்படின்னு வானொலி தொலைக்காட்சியில் போடுவாங்களா, அப்படி தான் அண்ணன் பார்க்குறேன். தம்பி, இதெல்லாம் ஒரு அடிப்படையில் தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான். ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே இப்போ பாருங்க மருத்துவத்தின் தரமைத்து ஒரே சுகாதார திட்டம்ங்கிறார். செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர்காக்கு உறுதி, ஆம்பு அவசர ஊர்தி இல்லாமல் சைக்கிள் முன்குக்கு ஹான்பாரில் கட்டி வச்சுட்டு போயிட்டு இருக்கேன், தோலை தூக்கி போயிட்டு இருக்கேன். காட்டில் ஆத்தாவுக்கு முடியல, முதல் மகனும் இளைய மகனும் நடுவால் ஒரு கட்டையை போட்டு தொட்டியில் கட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. என்ன மருத்துவ தரம் இருக்குது இதில்? நீங்கள் ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று. ஆனால் காவிரியிலேருந்து தண்ணி எனக்கு வராது. எப்படி இருக்குது? ஒரே நாடுன்னா தேசப்பற்று வந்துருமா? ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, இப்படி போட்டு சட்டத்தை போட்டால் எனக்கு தேசப்பற்று வந்துருமா தம்பி? நீங்கள் சொல்லுங்கள் தம்பி. முதல்ல முதல்ல இந்தியா ஒரே நாடா? இந்த கான்செப்டுக்கு வாங்க. ஒரே நாடா, இருபத்தெட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்களின் ஐக்கியமா? இதுதானே கேள்வி. India that is Bharat shall be an union of states தானே, மாநிலங்கள் அவை தானே, மாநிலங்களின் அவை தானே, ஆல் இந்திய ரேடியோ தானே, ரேடியோ இல்லையே, இந்திய ரேடியோ ஆல் இந்தியா. அப்போ அந்த ஆல் இந்தியா எந்த இந்தியா? இது என் நாடு, அது அவர் நாடு, அவர் நாடு. நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள், அவர் குஜராத்தி, அவர் பீகாரி, அவர் மராட்டியர், எல்லாரும் சேர்ந்து இந்திய நாட்டின் குடிமக்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து வாழ்கிறோம். அதனால தான் அதை ஒன்றியம்ங்கிறோம். இது ஒரு ஐக்கியம். அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைடெட் கிங்டம், அது ஐரோப்பிய யூனியன், அது மாதிரி யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. அது ஸ்டேட்னு வராமல் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு மாற்றிட்டேன், யூனியன்னு மாற்றி விட்டேன். அதானே? அப்போ ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், எப்படி ஒரே தேர்தல் நடத்துவ நீ? இந்த கேள்வி தர்க்கத்துக்கு இதை எடுத்து வைக்கணுங்க. அது செய்யறதில்ல. ஒரே தேர்தல் தம்பி, ஒரே தேர்தல். இப்போ நம்ம இப்படி கேட்போம், தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதியவும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் நாற்பது தொகுதி உள்ளிட்ட ஒரே கட்டத்தில் தேர்தலை நடத்தின பெருமக்கள் நீங்கள். வட மாநிலங்களில் முழுக்க பதிமூணு கட்டம், அஸ்ஸாமில் அந்த நாலு கட்டம், மேற்கு வங்கத்தில் பதிமூணு, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் பதிமூணு கட்டம், பதினாலு கட்டம், பத்து கட்டமாக தேர்தலை பிரித்து பிரித்து நடத்தினது ஏன்? ஒரே கட்டமாக ஒரு தேர்தலை ப நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியாது. நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதனால வர்ற லாபம் நட்டங்களை, லாபத்தை சொல்லு, மக்களுக்கான நன்மையை ஒன்று சொல்லுங்க.
இல்ல, அதுலதான் இல்ல என்ன சண்டை இதுல வந்து என்ன இருக்குன்னா அறுபதாயிரம் கோடி வந்து தேர்தல் நடத்துறதுக்கு செலவாகுது. அதெல்லாம் குறைக்கிறதுக்கு.
நீ என்ன அமைப்பு வச்சிருக்க? நீ அறுபதாயிரம் கோடி, நீ ரெண்டு தொகுதியில் எதுக்கு போட்டிடுற? ரெண்டு தொகுதியில் எதுக்கு போட்டிடுற நீ? ஒன்று மக்களை நம்மளையா, ஒன்னே நம்மளையா? தண்ட செலவு தானே, தண்ட செலவு தானே. நீ அப்புறம் வந்து ஒரு தொகுதியில் நீ ஒரு பதவியில் இருக்கும்போது இன்னொரு பதவிக்கு எதுக்கு போட்டிடுற? எம்எல்ஏவா இருக்கும்போது எம்பிக்கு எதுக்கு போற? அதெல்லாம் எப்படி? இப்போ இப்போ ஈரோடில் இப்போ இப்போ ஈரோடில் இடைத்தேர்தல் வருமா வராதா? வரும். இப்போ என்ன பண்ணணும்? அமைப்பு மாற்றம், அடிப்படை அமைப்பு மாற்றம்னா இந்த சிஸ்டம் ராங்காக இருக்குது, சேஞ்ச் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னது?